செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, யாருடையது காரு, காருக்குள்ள இருந்த சாரு யாரு, வெளியான முக்கிய தகவல். அன்றைக்கு யார் அந்த சாரு, இன்றைக்கு யாருடையது காரு? திராவிட மாடல் ஆட்சியில பெண்களுக்கான பாதுகாப்பை பாரு. சமூக வலைத்தளத்துல முதலமைச்சருக்கு தொடர்ச்சியாக பெண்களுக்கு ஏற்படுகின்ற அசௌகரியங்கள் தொடர்பாக ஷேம் ஷேம் ஸ்டாலின் ஆட்சி ஷேம் ஷேம்னு சொல்லிட்டு ஹேஷ்டேக்கை வேற ட்ரெண்டிங் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ யாருடையது காரு, காவல்துறை தந்த விளக்கம் என்ன, அதையெல்லாம் தாண்டி பெண்கள் மறுத்திருக்கின்றார்கள், என்ன மறுப்பு தெரிவித்திருக்கின்றார்கள், யார் அந்த சாரையும் யார் அந்த காரையும் காவல்துறை கண்டுபிடிச்சிச்சா இல்லையா, விரிவா பார்க்கலாமா? பெண்களை ஒரு ஏழு எட்டு பேர் ரெண்டு கார்ல பின்தொடர்ந்து வந்தாங்க, துரத்திக்கிட்டே வந்தாங்க, காரை குறுக்க நிறுத்தினாங்க, கை காட்டினாங்க, மறித்தாங்க, கார்ல இருக்கிறவங்கள இறங்க சொல்லி கார் டோரை உதைச்சாங்க. ஆனா கார்ல இருக்கிறவங்க யாருமே வெளியே இறங்கவே இல்லை. அவசர அவசரமாக வீட்டுக்கு காரை கூட்டின்னு போயிட்டாங்க. அங்க போன பிறகும் இந்த பெண்களை பின்தொடர்ந்தவங்க விடவே இல்லை. வீட்டில் மாடிப்படியில ஏறுகின்ற போது கூட ஒரு அஞ்சாறு பேர் வந்து அந்த பெண்களை அழைக்கிறாங்க. ஆனா இருந்தாலும் அந்த பெண்கள், நாங்களாம் நீங்க கூப்பிடுறதுக்கு கீழே இறங்க மாட்டோம், நீங்க ஆயிரம் காரணம் சொல்லலாம், ஆனா அந்த காரணத்தை நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கானாத்தூர் காவல் நிலையத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக அழைத்திருக்கின்றார்கள். அப்படி அழைக்கின்ற பொழுது காவல்துறையும் வந்திருக்கிறாங்க. வந்தங்க பெண்கள் கிட்ட விசாரித்திருக்கின்றார்கள். விசாரணை முடிந்துட்டு போய் அந்த பெண்களை யாரு பின்தொடர்ந்து துரத்திக்கிட்டு வந்தாங்களோ அவங்க மீது வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஐஆர் பதியப்பட்டிருக்குது. நான்கு பிரிவின் கீழாக வழக்கானது பதியப்பட்டிருக்குது. போக்சோ சட்டமும் பயன்படுத்தப்பட்டு இருக்கிறது. இப்போ அந்த பெண்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, காவல்துறை நேற்று தந்த விளக்கத்துக்கு நேர்மாறா சொல்றாங்க. நேற்று என்ன காவல்துறை சொல்லிச்சு அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஒரு மூன்று பெண்களும் ஒரு குழந்தையும் ஒரு ஆணும் ஒரு காரை ஓட்டிட்டு வந்தாங்க இல்லையா, அந்த காரானது ஒரு இடத்துல இருந்து எடுக்கின்ற பொழுது இந்த இளைஞருடைய கார்ல உராய்ச்சிட்டு வந்துட்டாங்க. உராய்த்து விட்டு வந்து விட்ட பிறகு பின்தொடர்ந்து வந்த இளைஞர்கள், எதற்காக எங்களுடைய காஸ்ட்லி காரை உராய்ச்சிட்டு வர்றீங்க, நின்று பதில் சொல்லிட்டு போங்க, அதற்கான இழப்பீடு கொடுங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் காரை மறிச்சாங்க அப்படின்னு காவல்துறையானது விளக்கம் அளிச்சது. ஆனா இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த பெண்கள் கிட்ட மட்டும்தான் வந்து விசாரணை நடத்தப்பட்டிருக்கிறது. ஆனாலும் காவல்துறையானது பெண்கள் சொன்ன விஷயத்தை சொல்லாம அவங்களாக ஒரு கதையை கட்டி விட்டிருப்பதாக சமூக வலைத்தளத்துல செய்திகள் பரவுகிறது. அந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லியிருக்கான்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் இரவு ஒரு ரெண்டு மணி இருக்கும், முட்டுக்காட்டில் இருக்கக்கூடிய படகு குழாமலை வந்து எங்கள் காரை நிறுத்திட்டு நாங்கள் அந்த படகு குழாமை பார்த்துக்கிட்டே இருந்தோம். அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கின்ற போது ரெண்டு காரில் ஏழு அல்லது எட்டு பேர் இருக்கும். காஸ்ட்லியான காரில் எங்கள் அருகாமையில் வந்து எங்களை அழைச்சாங்க. நாங்கள் பயந்துக்கிட்டு காரை எடுத்துக்கிட்டு விருன்னு வந்துட்டோம். எங்களை விடாமல் துரத்துனாங்க. விடாமல் துரத்துனவங்க நேராக வீட்டு வரைக்கும் வந்துட்டாங்க. அவங்க ஆயிரம் காரணம் சொல்லலாம், ஆனால் சமூக வலைத்தளத்திலும் காவல்துறை சொல்லுவதும் உண்மை கிடையாது. நாங்கள் முதல்ல ஃபேமிலியாக வந்தோம். ஏன்னா ஏதோ காலி பசங்களும் மொட்டை குட்டிகளும் வந்து பார்த்தீங்கன்னா காரில் ஆட்டம் போட்டு வந்ததாக பொய் பரப்புரை செய்கிறாங்க. நாங்கள் ஃபேமிலியாக தான் வந்தோம். மூன்று பெண்கள், ஒரு கை குழந்தை, ஒரு ஆண் துணையுடன் நாங்கள் வந்தோம். நாங்கள் ஃபேமிலி கேர்ளு அப்படின்றத உறுதிப்படுத்துகின்றார்கள். ஏன்னா சமூக வலைத்தளத்தில் குடிச்சிட்டு அரட்டை அடிச்சுக்கிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி போட்டாங்களாம். அதுக்கு அந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் குடிக்கல, அதனால் நல்ல நிலையோடு தான் வந்தோம். அதையெல்லாம் தாண்டி காரை நாங்கள் ஒராசுனதாக சொல்கிறாங்க. எந்த இடத்துல ஒராசணும், எப்போது ஒராசணும்? நாங்கள் முன்னாடி வந்து முட்டுக்காட்டில் நின்று இருக்கிறோம், பின்னாடி அவங்க வந்து எங்களை மிரட்டுறாங்க. நாங்கள் எந்த இடத்துல காரை ஒராசணும், நாங்கள் எங்கே போனோம், நாங்கள் எந்த ரூட்டில் வந்தோம், அவங்க எந்த ரூட்டில் வந்தாங்க? அவங்க ஃபுல் மப்பில் வந்தாங்க, மிரட்டினாங்க. அதையெல்லாம் விட்டுட்டு நாங்கள் குடிச்சிட்டு வந்திருப்பதாக சொல்கிறாங்க. ஆனால் தப்பு. அது மட்டும் இல்லை, எங்கள் வீட்டு வரைக்கும் வந்து காரை உராச்சிட்டீங்க வாங்க அப்படின்னு அழைச்சாங்க. பஞ்சாயத்து பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு நாலஞ்சு பேர் வந்தாங்க. ஆனால் நீங்கள் பஞ்சாயத்தும் பண்ண வேணாம், ஒன்றும் பண்ண வேணாம், நாங்கள் காவல்துறைக்கு ஃபோன் பண்ணிட்டோம், காவல்துறை வராங்க, நாங்கள் அவங்கக்கிட்ட பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எங்கள் வீட்டு விட்டு இறங்கவே இல்லை. அவங்க எங்கள் வீட்டு கதவுகளை ஆட்டினாங்க, வெளியே வர சொல்லி வற்புறுத்தினாங்க. நாங்கள் வரவே இல்லை கடைசி வரைக்கும். பிறகு காவல்துறை வந்தாங்க. என்ன நடந்தது என்பதை பற்றி முழுமையாக நாங்கள் காவல்துறைக்கு தெரிவித்து விட்டோம். அதனால் நாங்கள் காரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒராசுவும் இல்லை, எங்கள் மீது தப்பும் இல்லை. வந்தவங்க யாரு, எதற்காக வந்தாங்க அப்படின்ற பின்புலத்தை வந்து ஆராயாம ஏதோ நாங்கள் குடிச்சிட்டு வந்த மாதிரியும் ஃபேமிலிகள் இல்லாத மாதிரியும் காரை உராச்சிட்ட மாதிரியும் பொய் சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அது உண்மை கிடையாது அப்படின்னு அவங்க விளக்கம் அளிச்சிருக்கிறாங்க. இப்போ பெண்களை பொறுத்த வரைக்கும் என்ன விளக்கம் அளிச்சாங்களோ அதையே தான் வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறையும் பத்திரிகை செய்தியாக தந்திருக்கிறது. இப்படி பத்திரிகை செய்தியாக காவல்துறை ஒரு அறிக்கையை கொடுத்துருக்கு இல்லையா, அந்த அறிக்கையானது மீண்டும் சர்ச்சையாக வெடித்திருக்கிறது. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அறிக்கை வெளியிடுகின்ற போது ஒரு விஷயத்தை அழுத்தம் திருத்தமா சொன்னாரு. அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயத்துல தான் எஃப்ஐஆர் கசிய விட்டுட்டீங்க, ஆனா இப்போதும் பெண்களை ஒரு ஆறு ஏழு பேர் காலி பசங்க துரத்தி இருக்கிறானுங்க. அப்படி துரத்தி இருக்கக்கூடிய விஷயத்துல பெண்கள் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க. அந்த பெண்களுடைய விவரத்தை தயவு செய்து வெளியே விட்டுறாதீங்க.
நீங்க உள்நோக்கத்துடன் செயல்படுவது போல இருக்கிறது. யார் அந்த சார் என்ற விஷயத்தை இன்னும் கண்டுபிடிக்கல. அதே மாதிரி இப்போதும் திமுக கொடி போட்டவ பெண்களை துரத்தி இருக்கிறான். இதுல சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய சார் யார் என்பதை பெண்களுடைய விவரத்தை வெளியே சொல்லாம கண்டுபிடிச்சி வெளி உலகத்துக்கு கொண்டு வாங்க. மீண்டும் இந்த பெண்கள் விஷயத்துல எஃப்ஐஆரை கசி விட்டுறாதீங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி யார் அந்த சாரை கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா அந்த சார் பற்றியான விவரத்தை சொல்லுங்க, ஆனா பெண்கள் பற்றியான விவரத்தை சொல்லாதீங்க. ஏன்னா இந்த மாதிரி பெண்கள் பாதிப்படைகின்ற போது யாரும் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் துணிச்சலாக கொடுக்க மாட்டாங்க. அதனால பெண்கள் பற்றிய விவரங்களை தயவு செய்து இந்த வழக்கிலையாவது வெளிவிடாதீங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னாராம். ஆனால் காவல்துறையானது பத்திரிகை செய்தி கொடுக்கின்ற பொழுது யார் புகார் அளிச்சாங்க, அவங்க வீடு எங்க இருக்கிறது, அந்த கார் என்ன காரு, அந்த காருடைய நம்பர் என்ன, அந்த பெண்ணுடைய நம்பர் என்ன, எல்லா விவரத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா பட்ட வர்த்தனமாக போட்டு உடைச்சிட்டுக்கிறாங்க நம்முடைய காவல்துறையினர். இப்போ காவல்துறையை பொறுத்த வரைக்கும் அந்த பெண்ணுடைய பெயராவது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அழிச்சிட்டு பத்திரிகை செய்தி கொடுத்துருக்கலாம். அந்த பெண்ணுடைய செய்தியும் வீட்டு நம்பரும் வீடும் முழு விவரத்தையும் எதற்காக வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட வேண்டும்? பத்திரிகை செய்தி தான், பெண்ணுடைய பெயர் எதற்காக வரணும்? அந்த பெண்கள் என்ன குற்றவாளியா? இல்லை அவங்க செஞ்ச குற்றம் என்ன? அதுலேயும் பத்திரிகை செய்தியில அந்த பெண் பெயரானது மூன்று இடங்களில் இடம்பெற மாதிரி டைப் செய்யப்பட்டிருக்குது. இப்படி தெளிவாக பெண்ணுடைய பெயரை கொடுத்தா மீண்டும் இதே மாதிரி ஒரு பிரச்சனை நடக்கின்ற போது அந்த மாதிரி பிரச்சனைக்கு உள்ளாகின்ற பெண்கள் வெளியே வந்து காவல் நிலையத்தில் புகார் அளிப்பாங்களா? அதனால சமூக வலைத்தளத்திலும் அதிமுக காரங்களும் என்ன கேள்வியை எழுப்புறாங்கன்னு கேட்டீங்கன்னா, திமுக காரன் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய எல்லா விஷயத்திலையும் பெண்களுடைய பெயரானது வெளியாகிறது. குறிப்பா சொல்ல போனோம்னா பாதிப்புக்கு உள்ளாகின்ற பெண்களுடைய பெயரானது வெளிவருகிறது. எப்படா வெளியே வருது அப்படின்னு சொல்கின்ற போது குற்றவாளி பெயர் வெளியே வருவதற்கு முன்பாக குற்றவாளி யார் என்றும் அவனுடைய பின்புலம் யார் என்றும் வெளிவருவதற்கு முன்பாக யார் பாதிப்படைஞ்சாங்களோ அவங்களுடைய பெயரானது முதல்ல வந்துடுது. அப்போ காவல்துறை திட்டமிட்டு பெண்கள் புகார் அளிக்க கூடாது என்பதற்காக பெயரை வெளியிட்டு மிரட்டுகிறதா, இல்ல பின்னாடி இருந்து அரசியல்வாதிகள் இந்த பொண்ணு எப்படா துணிச்சலா நம்ம கட்சிக்காரர் மீது புகார் அளிக்கலாம், அந்த பெண்ணுடைய விவரத்தை வெளியே விட்றா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே விட வைக்கிறாங்களா? எதனால குற்றவாளியுடைய பெயர் வெளியே வரல, அவன் ஏன் செஞ்சா என்ற விவரம் வெளியே வரல, இன்னும் கண்டுபிடிக்கவே படலை, இப்போதான் டீம் போட்டு விசாரித்து கொண்டிருக்கிறீங்க யார் என்னன்னு சொல்லிட்டு. ஆனா பாதிப்படைந்த பெண்களுடைய விவரம் ஏன் வந்தது அப்படின்னு அதிமுக காரங்க கேட்டுட்டு இருக்காங்க. பத்திரிகை செய்தியா இருந்தாலும் கூட ஒரு நியாயம் இருக்க வேண்டாவா, ஒரு கண்ணியம் இருக்க வேண்டாவா? பெண்களை பொறுத்த வரைக்கும் தான் பாதிப்படைந்திருக்கிறோம், தன்னை பற்றிய விவரம் தெரியக்கூடாது என்பதற்காகத்தான் அந்த காணொலியில கூட முகத்தை மறைச்சிட்டு வெளியிடுறாங்க. அந்த அளவுக்கு கண்ணியமாக நடக்கின்ற போது பெயரை ஏன் ஏன் சொல்லணும், வீட்டு நம்பரை ஏன் ஏன் சொல்லணும், கார் நம்பரை ஏன் ஏன் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைத்தளத்தில் காவல்துறையை கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
இப்போ குற்றவாளி யார் என்பதை தேடிட்டு இருக்காங்களாம். மூன்று தனிப்படையானது அமைக்கப்பட்டிருக்கிறதா கானாத்தூர் காவல் நிலையத்தில் இருந்து. ஆனால் கண்டுபிடிக்க முடியுமா இந்த மாதிரி குற்றவாளிகளை? ஏன்னா காரை உரசுனாங்க என்று சொல்லிட்டு புதுசாக கதை வசனம் எழுதுனாங்க. அது கிடையாது என்பது பெண்கள் திட்டவட்டமாக சொல்லிட்டாங்க. அண்ணா பல்கலைக்கழக விஷயத்தில் மாணவி என்ன சொன்னாங்கன்னு கூட நமக்கு தெரியாது. பத்திரிகை செய்தி தான், எஃப்ஐஆர் செய்தி தான். ஆனால் இந்த கார் சேசிங் விஷயத்தில், கார் உராசன விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள், அதாவது பாதிப்படைந்த பெண்கள் தொலைக்காட்சிக்கு பேட்டி அளித்திருக்கிறாங்க. நாங்கள் ஏன் வந்து பார்த்தீங்கன்னா சமரசத்துக்கு போகல, நாங்கள் தப்பே பண்ணாத போது எதற்காக அவங்களை அழைக்கின்ற போது நாங்கள் ஏன் சமரசத்துக்கு போகணும்? அப்போது அவங்களுடைய எய்மானது வேற ஏதோ ஒன்றாக இருக்கிறது. இல்லைனா யாரோ உராசனதை நாங்கள் தான் உராசணும் அப்படின்னு சொல்லிட்டு தவறாக புரிஞ்சுக்கிட்டு எங்கள் வீடு வரைக்கும் வந்திருக்கிறாங்க. ஸோ குற்றம் செய்யாத நாங்கள் அவங்ககிட்ட சமரசத்துக்கும் போக வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படியே சமரசத்துக்கு நாங்கள் போனாலும் இல்லை பஞ்சாயத்தே பண்ணாலும் அவங்க நல்ல நிலைமையில இல்லை. அதுலேயும் நைட்டு ரெண்டு மணிக்கு அவங்ககிட்ட பேச வேண்டிய விஷயம் கிடையாது. அதனால் அவங்க அழைத்தா கூட நாங்கள் அவங்க இடத்துல போய் என்ன ஏதுன்னு விளக்கம் அளிக்கல. அவங்க பஞ்சாயத்து பண்ணுற மாதிரியும் வரல, அதாவது பிரச்சனையை தீர்க்க மாதிரியும் வரல. அவங்க நடந்து கொள்ளுகின்ற நிகழ்வானது எங்களுக்கு பயத்தை தந்தது அப்படின்னு தொலைக்காட்சியிலேயே பேட்டியளித்திருக்கிறாங்கப்பா. ஆனாலும் காவல்துறையை பொறுத்த வரைக்கும் பெயரும் கார் நம்பரும் வெளியிட்டது அரசியல் கட்சிகளுக்கு பெரும் அதிர்ச்சியாக இருக்கிறது. அது மட்டும் கிடையாது, எந்த காரை வச்சு அந்த பெண்களை துரத்துனாங்களோ அந்த துரத்துனுடைய கார் நம்பர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெண்கள் அழகாக நோட் பண்ணியிருக்காங்க. அப்படி நோட் பண்ணி காவல்துறை இடத்துல அந்த நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த கார் நம்பரை வச்சு யார் குற்றவாளி அப்படின்றத சீக்கிரமாக கண்டுபிடிச்சிருக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு தடங்கள் இருக்கிறது, இல்லை யாராவது தடுக்கிறாங்களா என்னன்னு தெரியல, தனிப்படை போட்டு நாங்கள் தேடிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது போக்சோ சட்டத்தில் பதியப்பட்டிருக்கக்கூடிய வழக்கு என்று சொல்கிறாங்க. அதனால் முன்ஜாமீன் வாங்க முடியுமா? ஏன்னா பெரிய காஸ்ட்லியான காரம், திமுக கொடி வேற கட்டப்பட்டிருந்ததாம். ஸோ இதில் திமுகவுடைய முக்கிய புள்ளி எவன் சம்பந்தப்பட்டிருக்கிறான், யாருடைய புள்ள இவன், இந்த விஷயத்தையாவது தயவு செய்து வெளியே சொல்லுங்க. அண்ணா பல்கலைக்கழக விஷயத்துல தான் யார் அந்த சார் என்று இதுவரைக்கும் வெளியே வரவே இல்லை. அதுலேயும் அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா பல்கலைக்கழக விஷயத்துல ஒரு பகீர் தகவலை சொன்னார். என்ன ஒரு பகீர் தகவலை சொன்னார்னு கேட்டீங்கன்னா, ஞானசேகரன் குற்றவாளி, பெண்ணை சீரழித்தவன், அவன் காவல்துறையினருடன் போகின்ற பொழுது செல்போன்ல பேசிக்கிட்டே போறானா. குற்றவாளிக்கு எப்படி போன் கிடைச்சது, யார் கொடுத்தாங்க? ஞானசேகரன் போலீஸ் காவலில் எடுத்து விசாரிக்கப்படுகின்றான். விசாரணை முடிந்துட்டு மீண்டும் சிறைக்கு வருகின்ற போது காவல்துறையினிடத்துல போன்ல பேசிக்கிட்டே வரான்னா எவ்வளவு ஜாலியா இருக்கிறான் பாருங்க ஞானசேகரன் அப்படின்ற விஷயத்த அண்ணாமலை அவர்கள் வந்து சொன்னாருங்க. போன் வருது, ஒரு நிமிஷம் இருங்க. அது மட்டும் இல்லை, நேற்று கூடுதலாக ஒரு தகவலும் சொன்னார் அண்ணாமலை. என்ன சொன்னார்னு பார்க்கும் பொழுது, பத்திரிகையாளர்களுடைய செல்போனை வந்து பார்த்தீங்கன்னா பறிச்சுக்கிட்டாங்களாம்.
ஆனால் பத்திரிகையாளர்களை பொறுத்த வரைக்கும் ஏன் எங்களுடைய செல்போனை பறிச்சாங்க சிறப்பு புலனாய்வு குழுவினர் அப்படின்ற விளக்கமானது இன்னும் தெரிவிக்கவே இல்லை. தந்தி டிவியில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் மற்றும் புதிய தலைமுறையில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர், ஒன் இண்டியாவுடைய தலைமை செய்தியாளர் சேவியர் நெல்சன், இவங்களுடைய செல்போன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புலனாய்வு குழுவானது பறித்து சென்றிருக்கிறது. இங்கே பத்திரிகை சுதந்திரத்தை பற்றி பேசக்கூடியவங்க, கருத்துரிமையை பற்றி பேசக்கூடியவங்க இந்த மாதிரி தங்களுடைய செல்போனை வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஐஆர் வெளியான விவகாரத்தில் பறித்து கொண்டு சென்றிருக்கின்ற சிறப்பு புலனாய்வு காவல்துறையினரை எந்த விதத்திலும் இந்த பத்திரிகை துறையினர் கண்டிக்கவே இல்லை. ஏன் கண்டிக்கல? சீமானை பொறுத்த வரைக்கும் போடா பிக்காளி பயலே அப்படின்னு சொன்னதுக்கு பீப் சவுண்டை போட்டு ஒரு பெண் பத்திரிகையாளர் முன்பாக எப்படி நீங்கள் இப்படியெல்லாம் தாறுமாறாக பேசலாம், அபச்சாரமாக பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டனத்தை பதிவு செய்த பத்திரிகையாளர் மன்றமானது இன்றைக்கு மாற்றத்தை கொண்டு வருவோம், நாங்கள் கருத்துரிமையை வந்து பார்த்தா நிலைநாட்டுவோம் என்று சொல்லிவிட்டு இப்போதான் புதுசாக பத்திரிகை மன்ற தேர்தலில் வெற்றி பெற்று வந்திருக்கக்கூடிய நெல்சன் சேவியரனுடைய தலைமையில் இருக்கக்கூடிய குழுவினர் காவல்துறையினர் பத்திரிகை சுதந்திரத்தை பறிக்கிற மாதிரி செல்போனை பறித்து போய் இருக்கிறாங்க. ஆனால் அதை பற்றி ஒரு வார்த்தை தெரிவிக்கல, ஒரு கண்டனத்தை தெரிவிக்கல. இப்போ கருத்துரிமையை நிலைநாட்டுவதற்காக நீங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிகை மன்றத்தில் நிர்வாகியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார்களா, இல்லை திராவிட மாடல் ஆட்சியினுடைய கைகூலியாக நீங்க மாறி இருக்கிறீங்களா? திமுக ஆட்சியில் பத்திரிகையாளர்களுக்கு சுதந்திரம் இருக்கிறதா? எஃப்ஐஆர் வெளியானதுக்கும் உங்க அலைபேசிக்கும் என்ன தொடர்பு? எஃப்ஐஆர் வெளியான பிறகுதானே நீங்க உங்க தொலைபேசியில் உங்க செய்தி நிறுவனத்துக்கு செய்தி சொல்லியிருக்க போறீங்க. எதற்காக உங்க தொலைபேசியை பறிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கர் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்டிருக்கின்றார். ஸோ ஒட்டுமொத்த ஊடகமும் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு அடிமை வேலை பார்க்குது. அதனால தான் தங்களுடைய செல்போனை சிறப்பு புலனாய்வு காவல்துறை பறித்த பிறகும் தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்யல. அதே மாதிரி தான் காவல்துறையினரும் பாதிப்படைந்திருக்கக்கூடிய பெண்ணின் விவரத்தை நாசூக்காக வெளியிடுறாங்க. ஆனால் குற்றவாளி யார் என்ற விவரத்தை இந்த வீடியோ பேசுகின்ற வரைக்கும் வெளியிடல. அப்படின்னா காவல்துறை ஒட்டுமொத்தமாக திமுகவுடைய ஏவல் துறையாக மாறி போயிருக்குது அப்படின்னு எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. சரி பார்ப்போம், காவல்துறைக்கு ஏதாவது ஒரு திட்டம் இருக்கும். அதனால தான் இன்னும் குற்றவாளி தொடர்பான விவரங்களை வெளியே விடலை. இது பின்னாடி இருக்கக்கூடிய மொத்த பேரையும் கைது செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ரகசியமாக புலனாய்வு செய்யலாம். பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.